சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னி ராசி நேயர்களே, நலமா இருக்கீங்களா? தற்போது கன்னி ராசிக்கு இதுவரையில் குரு எட்டில் அமர்ந்து பல தொல்லைகளை வழங்கினார். அதாவது எட்டாம் இடங்கிறது குருவுக்கு நல்ல இடம் இல்லைங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்தணன் தனித்து நின்றால் ஆண்டவனும் அவதிக்குள்ளாவான். கடவுளுக்கே இந்த வேலை தான் அப்படின்னு கடவுளே இந்த தொல்லை அனுபவிச்சிருக்க மாதிரி. அப்போ சித்தர்கள் எழுதப்பட்ட இது வந்து எட்டாம் இடங்கிறது மோசமான ஒரு இடம். அதாவது அவமானம், வேதனை, விரக்தி, வெறுப்பு, வெறுப்பினுடைய உச்சம். பணம் போய் கேட்பீங்க, கடனாக கேட்பீங்க, அவனும் கொடுக்க மாட்டான். இருக்கிறத கொண்டு போய் வைப்பீங்க, அது அப்படியே போயிட்டே இருக்கும். அது நகையாக கூட இருக்கலாம், இல்லை வேறு பொருளாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கையில் காசு தங்காது சார், வேலை கிடைக்காது சார், கூலி கிடைக்காது சார், வேலை கிடைச்சாலும் கூலி கிடைக்காது. இதெல்லாம் அலைய விட்டதெல்லாம் வந்து இந்த குரு தான். பஞ்சாயத்தே நடக்கும் அப்பப்போ, என்னாச்சு ஏதாச்சுன்னு. இதெல்லாம் எல்லாமே கடந்து வந்துட்டீங்க. இனிமேல் பயமே இல்லை. இந்த தொல்லைகள்லாம் உங்களை வந்து பார்த்தீங்களா, இந்த தொல்லை எல்லாமே இப்போ ஒதுங்கிடும் சார். இனிமேல் பயப்படுறதுல நீங்கள் இல்லை. உடல் ரீதியாக நிறையா அனுபவிச்சிட்டீங்க, மன ரீதியாக எவ்வளோ அனுபவிச்சிங்க, வியாதி என்னன்னே தெரியாமல் மருந்து சாப்பிட்றீங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். ஸ்கேன் எடுத்திருப்பீங்க, ஸ்கேனில் எதுவும் இருக்காது. இப்படியெல்லாம் இருக்கும். என்னடா இல்லாத வியாதிக்கு போய் மருந்து சாப்பிட்ருக்குமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே வருத்தப்படுற மாதிரி சூழ்நிலை உருவாயிடும். கையில் இருக்கிறதெல்லாம் காசு செலவாகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு மயக்கம், ஏதோ ஒரு தடுமாற்றம், ஒரே ஒரு ஏமாற்றம், இதெல்லாம் தான் நடந்தது. இப்போ அதுக்கெல்லாம் வழியே கிடையாது. இனிமேல் தூக்கி கிடாசுங்க, இனிமேல் அதெல்லாம் கிடையாது. தெய்வ ஏதோ ஒரு அனுகிரகத்தால் நீங்கள் தப்பிச்சிட்டிங்க, அவ்வளோதான். எட்டாம் இடத்துல இருக்கிற குருலாம் மோசமான குரு சார். பாவ கிரகங்களே முதன்மையான பாவி குரு தான். எதுக்காக இவ்வளவு தூரம் சொன்னால் அவர் நல்லவர் கிடையாது.
இந்த தேச துரோகின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது உங்கள் ஜாதகத்தில் அவர் தேச துரோகி மாரி உங்களுக்கு எதிர் எதிரும் புதிருமானவர். நல்ல செய்கிறாரா நல்ல செய்யலான்னு தெரியாது, அழகாக வச்சு செய்வார். அவர் வந்து உங்கள் லக்னமாக இருக்கலாம், நீங்கள் kanni ராசியாக இருக்கலாம், kanni லக்னமாக இருக்கலாம். இந்த ரெண்டுத்துக்குமே அவர் வந்து நேருக்கு ஏழாவது, அதாவது ஏழாம் பொருத்தன்வா, அது மாதிரி ஏழாவது வீட்டுக்கு அவர் வந்து மோசமானவர். அவர் எங்கே இருந்தாலும் தொல்லை தான். அதுவும் இந்த மாதிரி இடத்துல இருந்தானாக்கா சொல்லவே தேவையில்லை ஆச்சுங்களா. உங்கள் யமன் கூட சொல்லலாம் உங்களுக்கு மோசமாக. ஜெயலலிதா அம்மாவே இறந்தது இந்த குரு தசை வந்து தான் வச்சுங்களேன். அவர் பார்வையே உங்களுக்கு நல்லா செஞ்சிருக்கார். ஏழுலாம் இருந்தனாக்கா கல்யாண யோகம் அந்த யோகம்னுவான், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு அவர் மறையணும், மறைஞ்சாலும் அவர் வக்ரமாக இருந்து பல பாவகிரகங்களுடைய பார்வையில் இருந்தனால்தான் உங்களுக்கு தொல்லையாக இருந்தது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் கடந்த காலம். இனிமேல் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ சனியை உங்களுக்கு யோகமாக கொடுக்குற இடத்துல தான் வந்திருக்கார். சனி ஆறில், குரு இது ராகு ஏழில், இவர் வந்து குரு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில். ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதில் குரு, உங்களுக்கு ஒன்பதில் குரு. இப்போ அப்போ தொல்லைகளால் சங்கடங்களால் அனுபவிக்க முடியலன்னு வந்துட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து யோகத்தை கொடுக்க போகிறார். ராஜ ஓடி போன ராஜாவுக்கே இந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து வரும்போது உங்கள் ராசிக்கு வராதா ஒரு அமைப்பு? யோகத்தை கொடுக்கறது தான் குரு வந்துட்டார். குருவால் நல்ல செய்யலாம் கூட அவர் பார்வை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அவர் உங்கள் ராசியை பார்க்குறார், உங்கள் ராசியினுடைய தன்மை ஓங்கும், உங்கள் ராசியினுடைய பலம் பெறும். அங்கே யாருக்கிறா? ஞானக்காரகன், யோகக்காரகன், தர்மவான், நீதிமான் சொல்லக்கூடிய கேது இருக்கிறார். சாமியார், பயப்படாதீங்க, குரு பார்க்கிறார், கோடி நன்மை உண்டு. அப்போ மற்ற கிரகங்களை விடலாம் இந்த ராகு கேது எப்பயுமே வலிமை. சூரியன், செவ்வாய், புதன், கேது, சுக்கிரன், சனி, இதை விடலாம் இதை விட இந்த இந்த கிரகம் பலம், இந்த கிரகம் பலம்ன்றத விட ராகு கேது பலமானது. அதாவது இதுக்கு ஒரு சித்தர் பாடலே இருக்கு. செய்யும் முந்தி தனக்கதிகம் செவ்வாய் வலிது, செவ்வாயில் வைய சனி வலி வதனை விட அரசன் மிக வலியன் துய்ய அரசன் தன்னில் வெள்ளி வலியன் அவனே சோமன் மிக ஐயன் சசிக்கு கதிர் வலிது பானவர்க்கு பாம்பே வலிதுன்றான். அப்ப பாம்புன்னு சொல்லக்கூடிய கிரகங்களே வலிமை பெற்ற ஒரு அமைப்புல இருக்கிறாங்க. அந்த கிரகத்தை குரு பார்க்கறது பெரிய ஒரு சிறப்பு. ஏழுல உங்களுக்கு ராகு இருக்கான்னு பயப்படாதீங்க. ஏழாம் இட ராகு உங்களுக்கு நல்லதே செய்யும். ஏன்னா குருவே உங்களுக்கு நல்லது செய்யும் போது அந்த ராகு உங்களுக்கு நல்லது செய்யும். ராகு எப்பயுமே உங்க ராசிக்கு உங்க லக்னத்துக்கு அவர் யோகாதிபதி தான். ஏன்னா அவரு புதனோட நண்பர். சனி வேற உங்களுக்கு யோகாதிபதி, அவர் வேற உங்க ஆறுல போயிருக்கார். kanni ராசியில இருக்கிறவங்க எல்லாருமே அது லக்னமா இருந்தாலும் நீங்க இப்போதைக்கு எந்த மாதிரியான தொழில் எடுத்தாலும் அந்த தொழில் வெற்றி தான் சார், தோல்வின்றதா கிடையாது. எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, ராமாயணத்துல ஒரு வாலி, அவர் முன்னால யார் சண்டை போட்டாலும் அவங்க பலம் அங்க போயிடும். ஏன்னா சிவன் அப்படி ஒரு வரத்தை வாலிக்கு வழங்கியிருக்கார். அவருக்கு சனி ஆறுல வரும்போது தான் இந்த பலம் அவருக்கு வேலை செஞ்சுது. அப்ப இந்நாள் முதலமைச்சர் இப்ப ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஆவார்னு நான் தினமலர்லையும் கொடுத்துருந்தேன். இதே டிவியில போன போன ஆண்டுகள் கூட சொல்லியிருந்தேன் அவர் வருவார்னு. அதே மாதிரி இதே டிவிலே அது கூட தினமலர் சொன்னதையும் நான் சொல்லியிருந்தேன். கரெக்டாக நான் சொன்னதை அது மாதிரி வந்துட்டார். அப்போ அதையும் இந்த டிவி மூலியமாக தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன். இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் முதலமைச்சராக வந்தே தீரணும், அதான் விதி கர்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி அவர் வந்துட்டார். அதே மாதிரி kanni rasi நேயர்களாக இருந்தாலும் kanni rasi லக்னமாக இருந்தாலும் ஒரு இது சனி வந்து ஆறில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு யோகம். அவர் அவர் யாரோட நட்சத்திரத்தில் இப்போது இருக்காருனாக்கா ஆட்சி பலம் பெற்று, அதாவது கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று சதய நட்சத்திர காலில் போய் நிற்கிறார். சதயம் யாருங்க? ராகு. அந்த ராகு உங்க லக்னாதிபதிக்கு யோகர். சனி ஒரு யோகர். சனி உங்களுக்கு ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவர். ஆறு பாவகிரகம் ஆறுல இருக்குது, சிறப்பான ஒரு அமைப்பு. அதாவது கூறும் ஆறாம் இடத்தில் கொடிய கோல் நிற்க தாளினில் தடைக்கல் பூண்டு தடைப்படும் காவலிலா நாடுமே பலரும் போற்றும் நன்னிடத்தில் கீர்த்தி மானாய் தேள் முதல் விடங்கள் சற்றும் தீண்டிடாத திடவானா. தேள், பாம்பு, பூரா, பல்லி எந்த விஷ ஜந்துக்களாக இருந்தாலும் உங்களை தீண்டாது. ரெண்டாவது உங்க விலங்கு பூட்டுற அமைப்போ சிறைச்சாலை போய் அனுபவிக்கிற அமைப்பெல்லாம் கிடையாது. உங்க முன்னால வாலிக்கு எப்படி எதிரில் யார் நிற்க, ராமனே பயப்படுறார் சார். ராமனே வாலிக்கு முன்னால் நிற்க முடியலையா? அப்ப ராமனுக்கே இந்த அமைப்புனா மற்றவங்களுக்குலாம் எந்த அமைப்பு? அதனால எதிரிகள் வந்து உங்ககிட்ட நட்பாக மாறுவாங்க. எதிரிகளுடைய பலம் குறையும். எதிரிகளால் உங்களுக்கு துன்பம் இல்லை, எதிரிகளால் உங்களுக்கு ஏமாற்றம் இல்லை, எதிரிகளால் நமக்கு லாபம் தான். அதனால எதிர்ப்பு தொல்லைகள்லாம் அடங்கிடும். ஒன்று, எதை வேணாலும் வெற்றி. நீங்கள் அரசியலில் நிற்கிறீங்களா? அரசியலில் நீங்கள் போட்டி போடணுமா? கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் உங்கள் கை ஓங்கும். அரசியல் தலைவர்கள்லாம் உங்களுக்கு புடைசூழ வாழ்த்துவாங்க. வேறு தொழில் செய்யணுமா, ஒரு கம்பெனிக்கு ஜாப் தேடணுமா, அந்த ஜாப்பில் நீங்கள் தான் பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது, பயன்படுத்திங்க. வேறு தொழில் ஆரம்பிக்கணுமா, அந்த தொழிலை நீங்கள் முதன்மையாக வருவீங்க. படிக்கிற மாணவர்களாக இருந்தாக்கா வெளிநாடா அங்கே போய் படிக்கணுமா, வேறு ஏதாவது அப் அப்ராடு வேறு வேலை தேடணுமா, ஃபாரின் போகணுமா, எல்லா அமைப்பும் ஒரு அமைப்பாக இருக்குது. எல்லாத்தையுமே வெற்றி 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 தான், தோல்வி என்பது இல்லை. ஏன்னா இந்த சனியும் பலமாக இருக்கார், குருவும் பலமாக இருக்கார், ராகுவும் பலமாக இருக்கார், கேதுவும் பலமாக இருக்கார். பாம்பு கிரகங்கள் எல்லாமே பலமாக இருக்கனால எதை பற்றியும் நீங்கள் கவலையே இல்லை, அழகாக பண்ணலாம். ஏன்னா இது இறையருள், இறைவனே உங்களுக்கு கொடுத்துருக்கா மாதிரி. அப்போ நவ கிரகங்கள் அனைத்துக்குமே இறைவன் தான் நீதிமான், இறைவன் தான் ஆதாரமானவன். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம அனுபவிக்க தான் வந்திருக்கோம். பட் அதான் கர்மா. அப்போ இந்த கர்மாவின் வாயிலாக தான் நம்ம என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோன்றது இதுதான். உங்கள் ஜனகால ஜாதகமும் உங்களுக்கு ஒத்து வந்துன்னா அதை பார்த்து அது மாதிரி இன்னும் தைரியமாக செய்யலாம். நீங்கள் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த குரு பெயர்ச்சியே உங்களுக்கு வந்து எப்படின்னா சித்திரை மாசத்துல தான் உங்களுக்கு உருவாகுது. அப்போ ஒரு உத்தராயண காலத்தில் ஒரு சித்திரை மாசத்துல குரு பெயர்ச்சியாவது ஒரு சிறப்பான அமைப்பு. உத் உத்தராயண காலம்தான் வந்து புண்ணிய காலம், அதாவது பாவங்கள் விலக்கப்படுது, புண்ணியங்கள் வர வரவேற்கப்படுகிறது. உங்களுக்கு இந்த புண்ணிய காலத்துல கிரகங்கள் எல்லாமே ஒளி பொருந்தி பலம் பெறுறது இந்த புண்ணிய காலம்தான். அப்ப எல்லா கிரகங்களுக்கும் ஒளி சேரக்கூடிய ஆண்டு இதுதான். எப்பன்னா தை மாதம். இப்போ இந்த தை அமாவாசை பிதர்களுக்கு நம்ம தான தர்மங்கள்லாம் செய்து நம்மளுடைய கர்மாவை விளக்குறோம், புனித நீராடுறோம், கடலில் இது பண்ணுறோம். இது எல்லாமே வந்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்களில் வந்து பிதர்களுக்கு நம்ம செய்கிறோம். அதே மாதிரி இந்த ஆண்டில் வந்து எப்படின்னா மாசி மகம். இந்த மாசி மகங்கிறது சிவனுக்கு ரொம்ப உகந்தது. இந்த மாசி மாதம் எல்லாமே வந்து இந்த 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 மாதங்களில் வந்து ஒளி பொருந்திய மாதங்கள் தான். இந்த ஏழு மாதம் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி மாதம் வரைக்கும் இந்த ஆறு மாதம். அதுக்கடுத்தது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, ஆறு மாதம் வந்து பாவக்காலங்கள். இந்த பாவக்காலங்கள்லாம் கிரகங்கள் ஒளி, இதில் வாங்குற ஒளியை தான் பாவக்காலங்கள்லேயும் அந்த அதோடைய தன்மை பலமாக இருக்கும். ஆனால் புண்ணிய காலத்தில் பிறக்கிற யாருமே வந்து ஒரு பலம் பொருந்தியவங்களா இருப்பாங்க. இதுதான் அமைப்பு. ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல தசா புத்திகளும் உங்களுக்கு அனு அமைப்பாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இது எல்லாமே. நீதித்துறையில் இருக்கீங்களா, எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு இடம் வாங்கணும், ஒரு இடத்த இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு வீடு கட்டணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும், அதுவும் நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க, சகோதர சார்ந்த குரு பார்க்குறார். உங்கள் சகோதரர்கள் இது வரைக்கும் உங்களுக்கு இறங்கி வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. இப்போ உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்து வருவாங்க. அப்போ அந்த சகோதரர்கள் என்ன செய்யலாம் நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி உங்கள் சகோதரர்கிட்ட இருந்து உங்களுக்கு எண்ணற்ற நன்மை செய்வாங்க. ஆனால் சகோதர அமைப்பு நல்லா இருக்குது, உறவு நிலை நல்லா இருக்குது, குடும்ப நிலை நல்லா இருக்குது, மனைவி குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்குது. ஒரு மனுஷனுக்கு என்னங்க தேவை? நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல உறவு, நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல குடும்பம், தன்னை இருக்கக்கூடிய உறவினர்கள், தனக்குடைய பொருளாதாரம், பொருளாதாரத்தினுடைய வரவு, இதெல்லாம் தானேங்க. இது எல்லாமே உங்களுக்கு அளப்பரிய நன்மைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சியில் மே மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல அமைப்பாக தான் இருக்குது, சிறப்பாக இருக்கும், அமைப்பாக இருக்கும். ஒரு முறை இரண்டு முறை உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜென்மத்தில் ராகு கேது இருக்கிறனால ஒரு முறையாவது காலஸ்திரி போயிட்டு வந்து ஒரு க சங்கல்பம் ஒன்று பண்ணிக்கிட்டே வாங்க குடும்பத்தோட. அது உங்களுக்கு நிறைவாக இருக்கும். நிறையா தான தர்மங்கள் பண்ணுங்க, இறை வழிபாடுக்கு உள்ளே வாங்க, தெய்வ சிந்தனை மனசில் வச்சுக்க. ஈசனுடைய அருள் உங்களுக்கு நிறைய முழுமையாக இருக்குது. ஏன்னா ராசியை குரு பார்க்கனால குரு பார்க்கும்போது ஈசனுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். இதான் உண்மை. ஓம் நம சிவாய.